நம்ம வீட்டிலேயே குளியல் சோப்பு எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆட்டுப்பால் சேர்த்து குளியல் சோப்பு ரெடி பண்ண போகிறோம். இது குப்பை மேனியும் வேப்பிலையும் சேர்த்து கலந்து செஞ்ச சோப்புங்க. இது நம்ம தோலில் கொசுக்கடி, வீக்கம் மாதிரி, அலர்ஜி மாதிரி இருந்தால் இந்த சோப்பு போட்டு குளிச்சுக்கலாம். இது பசும்பாலும் செம்பருத்தி பூவும் சேர்த்து கலந்து செஞ்ச சோப்புங்க இது. இப்போ சோப்பு எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்கு நம்ம காஸ்டிக் சோடா எடுத்துக்கிறோங்க. இது ஒரு பங்கு காஸ்டிக் சோடானா ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். பியூரிஃபை வாட்டர் இல்லைன்னா சுத்தமான தண்ணி எடுத்துக்கிறோங்க. இந்த அளவு நான் காஸ்டிக் சோடா எடுத்திருக்கேன். இது கடையில் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். இது ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை வந்து நல்லா ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் அப்படியே ஆற வச்சிடணுங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர்றது வரைக்கும் நம்ம இதை அப்படியே த எடுத்து தனியாக வச்சிடணுங்க. இது இந்த காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணும்போது நம்ம க்ளவுஸு, கண்ணுக்கு கண்ணாடி, மாஸ்க்கு எல்லாம் போட்டுக்கணுங்க. கொஞ்சம் நெடியாக காரமாக ஏறும். இது அப்படியே ரொம்ப ஹீட்டாக இருக்கும், ஆவி பறக்கும். இதை வந்து நம்ம கை எதுவும் வச்சிடக்கூடாது. அப்படியே தள்ளி ஓரமாக ஒரு நாலஞ்சு மணி நேரம் அப்படியே விட்டுறணுங்க. நம்ம ஆட்டுப்பால் கறந்த உடனே அதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க. நல்லா அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம சோப்பு செய்யவும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சு அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணுங்க. அதில் தூசெல்லாம் இருக்கும். இப்போ அதை எடுத்துருக்கோம். அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் காஸ்டிக் சோடா தண்ணி, அந்த தண்ணியை எடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். பாதாம் ஆயில் கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. ஒரு வாசனைக்காக நான் லாவெண்டர் அந்த சென்ட்டு ஒரு கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேங்க. சோப்பு போடுறதுக்கு மோல்டு வச்சுக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சுத்தமான ஒரு வாளி, அந்த கரண்டி நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம காஸ்டிக் சோடா எவ்வளவு எடுத்தோமோ அதை தான் நம்ம அளவாக எடுத்துக்கணுங்க. இந்த கரண்டியில் நான் ஒரு முக்கால் கரண்டி தான் காஸ்டிக் சோடா எடுத்திருந்தேன். இப்போ இதில் நாலு கரண்டி அதே அளவு குறையா வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். நாலு கரண்டி சுத்தமான தேங்காய் எண்ணெய் வீட்டில் செக்கில் ஆட்டினது. அதோடு இப்போ ரெண்டு கரண்டி அந்த பாதாம் ஆயிலில் ரெண்டு கரண்டி குறைவாக தான் வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த அளவு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு ஆயிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் ஆறு கரண்டி சேர்த்துருக்கேன் நான் இதில். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் தான் இந்த ஆட்டுப்பாலை வந்து வடிகட்டி அதே அளவு அந்த கரண்டியில் ஒரு கரண்டிக்கு கொஞ்சம் குறைவாக காஸ்டிக் சோடா எடுத்த அளவு நான் அந்த ஆட்டுப்பாலை எடுத்து அதை ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா பால் மாதிரி மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ பபுள்ஸாக தான் வரும் ஆரம்பத்தில். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இதை பத்து நிமிஷம் நல்லா கலந்து விடும்போது இந்த பபுள்ஸ் எல்லாம் போய் பால் மாதிரி வந்திருக்குல்ல, அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இந்த எடுத்து வச்ச காஸ்டிக் சோடா தண்ணியை வந்து வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கிறேங்க.
இந்த சோப்பு ரெடியாக நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அந்த ஷாம்பு கண்டிஷனுக்கு நம்ம கையில் இப்படி ஊற்றும் போது ஷாம்பு எப்படி வருமோ அந்த கண்டிஷனுக்கு வர்றது வரைக்கும் தோசை மாவு இட்லி மாவு பதத்துக்கு நாம் அதை தொடர்ந்து கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு முப்பது நிமிஷம் கழித்து அந்த ஃப்ராக்ரன்ஸ், அந்த வாசனைக்காக நம்ம என்ன எசன்ஸு அந்த சென்ட்டு சேர்க்குறோமோ அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. அதையும் ஊற்றி தொடர்ந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே வரணும். இந்த கோட் மில்க் சோப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணால் அந்த ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக நல்லா க்ளோவாக இருக்கும் வருங்க, கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த இந்த சோப்பை தேடி தேடி வாங்கி நிறையா பேர் யூஸ் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். இது வந்து பசும்பாலோட நல்ல கெட்டியாக இருக்குங்க. நல்ல கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது இந்த ஆட்டுப்பாலில். ஒரு நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மோல்டில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்துக்கலாம் ஒவ்வொரு சோப்பாக. அப்படி சேர்க்கும்போதே நல்லா கெட்டியாக வந்துடுங்க. நம்ம ஒவ்வொரு கரண்டி ஊற்றும் போதே நல்லா கெட்டியாக வந்துடும். எனக்கு ஒரு நாலு சோப்பு தாங்க வந்திருக்கு. இந்த இது நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு நல்லா பெரிய சோப்பாக நூறு கிராம் இருக்குங்க ஒவ்வொரு சோப்பும். நாலு சோப்பு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழித்து மறுநாள் நாம் இந்த சோப்பை ஈஸியாக எடுத்துடலாம். இதை வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுட்டு அப்படியே ஓப்பனாக அதுக்கப்புறம் கவர் போட்டு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் கழித்து நாம் இதை யூஸ் பண்ணணுங்க. மறுநாள் நல்லா கெட்டியாகி இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள் அச்சில். இப்போ நாம் இதை நம்ம எடுத்து அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் ஒரு பதினஞ்சு நாள் நான் வச்சுருவேங்க. என்னோடய ஹெர்பல் ஹேர் ஆயில் ப்ராடக்ட் நிறையா பேர் வாங்கியிருக்காங்கங்க. நீங்களும் உங்களுக்கு வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் ஆர்ட்ரு போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பரான ஆட்டுப்பால் சோப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு நாற்பத்தி எட்டு நாள் கழித்து தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அப்படியே வச்சிடணும். திருப்பி திருப்பி ஒரே பக்கமாக வைக்காமல் நல்லா திருப்பி திருப்பி வைக்கணுங்க நேரம் கிடைக்கிறப்ப. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Radhika's village cooking. இந்த சோப்பு வேணும்னாலும் ஆர்டர் போட்டு வாங்கி.